சொர்க்கத்தை அடையக்கூடியவர்கள் யார்? மனிதர்களாக பிறந்தவர்கள் கொண்ட ஆசைகளின் மூலம் அவர்களின் அறிவு எதற்காக பிறந்தோம் என்பதை அறிந்து கொள்ளாமல் ஒருவிதமான குழப்பத்தில் அவர்களை உட்படுத்தி அவர்கள் கொண்ட ஆசைக்கான காரியங்களை செய்ய வைக்கின்றது. மண்ணின் மீதும் பொருட்களின் மீதும் பெண்ணின் மீதும் இச்சைகள் கொண்டவர்கள் அந்த இச்சைகளுக்காக எந்தவிதமான காரியங்களையும் செய்ய துணிகிறார்கள். மண்ணின் மீதும் பொருட்களின் மீதும் பெண்ணின் மீதும் இச்சைகள் கொண்டவர்கள் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் தன்னுடைய இச்சையை நிறைவேற்றிக் கொள்வதில் மட்டுமே ஈடுபாடு கொண்டு இருக்கின்றார்கள். அந்த ஈடுபாடு அவர்களுக்கு பலவிதமான பாதகங்களையும் உருவாக்க தயக்கம் கொள்வதில்லை. அந்த ஆசை அவர்களுக்கு பலவிதமான துரோகங்களை செய்ய தூண்டுகோலாக இருக்கின்றது. அவர்களுக்கு அந்த துரோகமும் இயல்பான ஒன்றாக மாறிவிடுகின்றது. அவர்களிடம் அதிகாரம் நிறைந்த போலியான பதவிகள் இருக்கின்ற மாதிரி இருப்பார்கள். இழிவான செயல்களை தைரியத்துடன் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையில் மதிப்புமிக்க எந்தவொரு செயலும் இருக்காது. இவர்கள் யாவரும் மரணத்திற்கு பின்பு செல்லக்கூடிய இடம் என்பது சொர்க்கம் அல்லாத நரகமாக இருக்கும். ஆசையே அழிவிற்கு வழிவகுக்கும் என்னும் உண்மையை எவர் உலகத்திற்கு எடுத்துரைத்து வணங்க தக்கவர்களாக வாழ்கின்றார்களோ அவர்களே இறுதியில் சொர்க்கத்தையும் அடைகின்றார்கள். ஐம்புலன்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு மனம் போன போக்கில் வாழாமல் நன்மை மற்றும் தீமை எது என பகுத்தறிந்து வாழ்கின்றவர் எவரோ அவரே சகல சௌபாக்கியங்களையும் பெற்று தன்னுடைய பிறவி பலன்கள் முழுவதையும் அனுபவித்து முழுமை அடைந்து சொர்க்கத்தை அடைகின்றார். சுதந்திரம் இல்லாதவர்கள் யார்? கல்வியும் வித்தையும் கற்றவர்கள் மட்டுமே ஞானிகள் அல்ல. தனது பெற்றோர்களை இகழ்ந்து உரைத்து வாழ்க்கை துணைவரின் பேச்சுக்களை சிரமேற்றுக் கொண்டு நடந்து தனது கடமைகளை செவ்வனே செய்யாமல் சுயநலத்துடனும் வயோதிக பருவம் உடைய பெற்றோர்களை கிழப்பினமே என வாய் திறந்து அதட்டியும் மிரட்டியும் ஏச்சு பேச்சுக்களை கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் கற்று உணர்ந்தவர்களே அல்ல. அவர்கள் சுதந்திர உணர்வுகள் இல்லாதவர்களாகவே இருக்கக்கூடியவர்கள் ஆவர். கருட புராணம் என்பது எதற்காக? கருட புராணம் என்பது பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட மனிதர்களுடைய பிறப்பு, இறப்பு, தானம், தருமம், தவம், சடங்குகள், சொர்க்கம், நரகம் மற்றும் மறுபிறவி பற்றிய அனைத்து விபரங்களையும் அனைத்து மனிதர்களும் புரிந்து கொள்ளும் விதத்தில் எளிமையாக எடுத்துரைக்கப்பட்ட ஒரு புராணமாகும். மற்ற உயிரினங்களிலிருந்து மேம்பட்டு விளங்கும் மனித உயிரினங்களில் ஐம்பொறிகளின் அடக்கம் என்பது மிகவும் முக்கியமானதாகும். பொறிகளை அடக்கத் தவறினால் பிறப்பின் நோக்கை அவன் தவறவிடுகின்றான் என்பதே அர்த்தமாகும். பொறிகளின் அடக்கமின்மையினால் ஏற்படும் விளைவுகள் என்பது எண்ணிலடங்கா வண்ணமாக இருக்கக்கூடியதாகும். எரிந்து கொண்டிருக்கும் தீப ஒளியினை வெளிச்சம் என எண்ணி மீனவர்களின் வலையில் சிக்கும் மீன்கள் தனது பார்வையினால் அழிவை உருவாக்கிக் கொள்கின்றன. இது பார்வையினால் ஏற்படக்கூடிய விளைவிற்கு எடுத்துக்காட்டாகும். வளம் நிரம்பிய கானகத்தில் குரல் ஓசையில் மயங்கி நிற்கக்கூடிய மான் எளிதாக வேடனிடம் அகப்பட்டுக் கொள்கின்றது. இது கேட்கின்ற காதுகளின் மூலம் நேரிடக்கூடிய விளைவிற்கு எடுத்துக்காட்டு ஆகும். தேன் சுவையை விரும்பி தன் கூட்டிலேயே பல மலர்களிலிருந்து எடுத்து வந்த தேனை சேர்த்து வைத்து தங்கியிருக்கும் காலகட்டங்களில் தேனை சேகரிக்கும் வேடர்கள் தீயை கொளுத்தி தேனீயை விரட்டி சாகடித்து தேனீ சேகரித்து வைத்திருந்த தேனை கவர்ந்து செல்கின்றார்கள். இது தேனின் இனிப்பு சுவையால் ஏற்பட்ட விளைவாகும். பொறிகளில் வைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருளை விரும்பி வரும் எலியானது பொறியில் சிக்கி அகப்பட்டு துடித்து மடிகின்றது.
பொறியில் வைக்கப்பட்டுள்ள உணவின் நாற்றத்தினை விரும்பியதால் ஏற்பட்ட விளைவாகும். இது நாசியினால் ஏற்படும் விளைவிற்கு எடுத்துக்காட்டாகும். புணர்ச்சியை விரும்பிய ஆண் தவளையானது ஒலியை எழுப்பி பெண் தவளையை கவர நினைக்கும் பொழுது பாம்பின் வாயில் அகப்பட்டு மடிகின்றது. இது ஸ்பரிச இன்பம் வேண்டில் அழிவை தேடிக்கொள்ளக்கூடிய நிகழ்விற்கு எடுத்துக்காட்டாகும். கருடா, ஐம்பொறிகளின் மூலம் ஒரு புதிய உயிரினத்திற்கு அழிவு உண்டாகும் என்கின்ற பொழுது தன்னுடைய ஐம்பொறிகளின் மூலம் மனிதன் அனுபவிக்கக்கூடிய கேடுகள் என்பது அளவற்றதாகும். கருட புராணம் என்பது வாழ்விற்கு அப்பால் ஜீவன் செல்லும் வழி வகைகளை விளக்கும் நூல். ஆகவே மனிதனாக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் தன்னுடைய ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்தி வாழ வேண்டும் என்பது மிகவும் அவசியமாகும். அவ்விதம் கட்டுப்பாடில்லாமல் எவன் வாழ்கிறானோ அவன் தன்னுடைய கர்மாக்களை களைவதற்காக மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து இந்த பூமியில் வாழ்ந்து மடிவான். ஐம்பொறிகளின் அடக்கம் என்பது மிகவும் அவசியமாகும்.